நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. நான் நின்றுட்டு இருக்கிறது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில்.
இந்த கோவிலோட தனி சிறப்பு என்ன, தல வரலாறு என்ன, எத்தனாவது திவ்ய தேசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட தனி சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 2 வாசல், 2 துவஜஸ்தம்பம், 2 கருட சன்னதி இருக்குது. இந்த கோவிலில் குடும்ப சமேதராய் இங்கே காட்சியளிக்கிறார். மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணன் என்னும் திருநாமத்தோடு ஆஜானுபாகுவாய் ருக்மிணி தேவி, அண்ணா பலராமன், தம்பி சாத்யகி, மகன் பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன் ஆகியோரோடு குடும்ப சமேதராய் விளங்குகிறார். தனி சன்னதியில் ராமர், சீதா, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயரோடு சேவை சாதிக்கிறார். அருகிலேயே ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் பள்ளிக்கொண்ட கோலத்திலே திரு சன்னதி அங்கே இருக்குது. பெருமாளை சேவிச்சுட்டு நம்ம திருப்ப வரும்போது ஆஞ்சநேயரையும் சேவிக்கலாம். அங்கே ஆழ்வார்களும் அங்கே வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். வேதவள்ளி தாயார் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். நித்திய கருட சேவையில் அருள்கிறார். மூலவர் காஞ்சி வரதர். தனி வாசலும் தனி துவஜஸ்தம்பமும் கொண்டுள்ள மூலவராக யோக நரசிம்மர் இங்கே அருள் பாலிக்கிறார். இந்த யோக நரசிம்மருக்கு தெல்லிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கை ஆழ்வார் பாசுரம் சாதிக்கிறார். இந்த பெருமாளுக்கு தெல்லிய சிங்கர் என்ற திருநாமம் உண்டு. 94வது திவ்ய தேசமாக இந்த தேசம் கருதப்படுறது. இந்த க்ஷேத்திரத்துக்கு பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் என்ற பெயர். இதுதான் தமிழில் திரு அல்லிக்கேணி என்று பெயர் பெற்றது. பஞ்ச ரிஷிகள் பிருகு, மதுமான், அத்ரி, சுமதி மற்றும் சப்தரோமர் இந்த கோவிலில் வழிபாடு செய்திருக்கிறார்கள். ஸ்ரீ பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில். இந்த திருக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி, ஸ்ரீ கீதாச்சாரியா என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மாண்ட புராணத்தின்படி சுமதி மகாராஜா ஏழுமலையானான திருவேங்கடனிடத்தில் மகாபாரத போரின் பொழுது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக விளங்கிய திருக்கோலத்தில் சேவை சாதிக்க பிரார்த்திக்கிறாளாம். அதன் பயனாக கனவுல தோன்றி பிருந்தாரண்ய கஷேத்திரம் சென்று தரிசனத்தை காணலாம் அப்படின்னு பெருமாள் அருள் பாலிக்கிறார். அதே சமயம் ஆத்ரேய மகரிஷி தனது ஆச்சாரியனிடத்திலே தவம் செய்ய ஏற்ற இடம் எது என்று கேட்க அவரும் இதே இடத்தை அவருக்கு காட்டி கொடுக்கிறார். பிருந்தாரண்ய அந்த க்ஷேத்திரத்தை காண்பித்து கொடுத்து ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையை தனது திருவடியை நோக்கி, அதாவது சரமஸ்லோகத்தை உணர்த்தும் விதமாக காண்பித்தவாறு இருக்கும் ஒரு திவ்ய மங்கள விக்கிரகத்தை வியாசர் வந்து ஆத்திரேய மகரிஷ்ட கொடுத்தாராம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அப்படிங்கிற அந்த சரமஸ்லோகத்திற்கு ஏற்றபடி ஆத்திரேய மகரிஷி அந்த விக்கிரகத்தை வாங்கிண்டு மகிழ்ச்சியோட சித்திரை மாதம் வைகாசன ஆகமத்தின்படி பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். மிகவும் ஆச்சரியமான எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு சேவை சாதிக்கும் உற்சவரான ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமியோட திருமுகத்தில் பாரத போரில் பீஷ்மரால் எய்யப்பட்ட அம்புகளின் தழும்புகளை இன்றும் நாம் காணலாம். மிகவும் ஆச்சரியமான விஷயம் அதுதான். இந்த திருக்கோவிலில் சிற்பங்கள்லாம் மிக மிக அழகாக, ரொம்ப அழகாக இருக்குது. ஆண்டாள் சன்னதி தனியாக இருக்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல சேவை கிடைக்கிறது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த சிற்பங்கள் அந்த தூண்கள்லாம் பார்க்கும்போது அங்கே ஆலிலை கிருஷ்ணன் என்னை மிகவும் கவர்ந்தது. ஆலிலையில் கிருஷ்ணன் மிக அற்புதமாக அந்த தூணில் சேவை சாதிக்கிறார். நான் கோவிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கலை, பெருமாள் சேவிக்கணுங்கிற எண்ணத்தோடு போனதுனால நான் ஃபோட்டோலாம் எடுக்கலை. நீங்கள் போனால் கண்டிப்பாக அதை பார்த்து சேவிங்கோ, ரொம்ப அற்புதமாக இருக்கார். இந்த திருக்கோவிலுக்கு இன்னொரு சிறப்புண்டு. ஜெகதாச்சாரியார் என்று போற்றக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் அவதரிக்க காரணமே இந்த கோவில் தான். இந்த கோவிலில் வந்து தான் கேசவ சோமயாஜி என்பவர் தான் பிள்ளை பேருக்காக இங்கே பிரார்த்தனை பண்ணினதுனால தான் ராமானுஜரே அவதரித்தார். இந்த திருக்கோவிலுக்கு மாமுனிகளும் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த திருக்கோவிலில் பார்த்தசாரதி சுவாமி, அதாவது ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன் மீசையோடு தான் நமக்கு காட்சி தருவார். இந்த பெருமாளுக்கு வருடத்துக்கு ஒரு தடவை பகல் 10 6ஆம் மாலையிலிருந்து 4 நாட்கள் மீசை இல்லாமல் இருப்பார். அதைத் தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நடக்கும். வருடத்துக்கு 2 பிரம்மோற்சவங்கள் இந்த கோவிலில் நடக்கும். ஒன்று பார்த்தசாரதி பெருமாளுக்கு, மற்றொன்று தெளியசிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மருக்கு நடைபெறும். பிரம்மோற்சவம் போது 9வது நாள் திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் கஜேந்திர மோட்சம் நடைபெறும். அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதல் இன்கனியை நந்தனார் களிற்றை குவளையத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
சர்வஜனோ சுகி பவந்து.